அரசியல் கைதிகள் அனைவரும் குற்றவாளிகளாக வந்து தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிற நபர்களும் இன்றைக்கு விசாரிக்க இருக்கிற நபர்கள் அனைவரும் நிபந்தனை இல்லாமல் விடுவிக்கப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அரசாங்கமே வந்து இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக வந்து ஒரு சட்டம் கொண்டு வரணும் என்று சொன்னாலும் கூட இந்த பயங்கரவாத சட்டம் ஒரு பொ ஒரு பொருத்தமற்ற கொடூரமான சட்டம் என்ற விடயத்தை அவர்கள் கொள்கை அளவில் வந்து இணங்குற இடத்துல தான் அதை நீக்கிறதுக்குன்னு அறிவிச்சது, நீக்கப் போவதாக வந்து அறிவிச்சது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சட்டத்துக்கு கீழே தான் விசாரித்ததாக சொல்லப்பட்டு அந்த அரசியல் கைதிகள் இன்றைக்கு சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே அது ஒரு கொடூரமான சட்டம் என்றால் அந்த சட்டத்துக்கு கீழே வந்து கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் என்று தீர்க்கப்பட்ட அனைவரும் நீதிக்கு, இயற்கை நீதிக்கும் மனித உரிமைகளுக்கும் முற்றிலும் முரணாகத்தான் அவர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் அனைவரும் வந்து நிபந்தனை இல்லாமல் விடுவிக்கப்படணும். அது இந்த அரசாங்கத்துடைய கொள்கையாக வந்து இருந்தது. தேர்தலுக்கு முன்னம் அரசியல் கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்படும் என்று வாக்குறுதிகள் வழங்கி பெரும் தேர்தலுக்கு பிறகு வந்து அந்த நிலைப்பாட்டை மாற்றுவதெல்லாம் உண்மையிலே வந்து இந்த அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்களை போல எந்த விதத்திலையும் வந்து வேறுபட்டதாக இல்லை என்ற ஒரு கருத்து மேலோங்கிற மேலோங்க பண்றக்கூடிய செயற்பாடுகளை தான் இருக்கு. ஆகவே இந்த விடயத்திலாவது இது ஒரு பெரிய நேரம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஜனாதிபதி ஏற்கனவே இது சம்பந்தமாக வந்து அவராகவே வந்து சொல்லியிருக்கிற இடத்துல வந்து உண்மையிலே சொன்ன வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக வந்து வேறு ஒரு சட்டம் தேவையில்லை என்று தான் சொன்னேன். அதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆகவே ஆக குறைஞ்ச வந்து இந்த அரசியல் கைதிகள் அனைவரும் உடனடியாக நிபந்தனை இல்லாமல் விடுவிக்கப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய உறுதியான நிலை.